வச்சதுக்கு ஒன்றும் அண்ணா கோவப்படல, அப்பா மேல ஏதோ கொஞ்சம் கோவம், அவ்வளவுதான். அண்ணனை பத்தி நீ எதுவும் ஊருக்குள்ள போய் பொருளைய கிளப்பி விட்டுறாத.
டேய் நிறுத்துறா நிறுத்துறா.
என்னடா?
டேய் தாமரை போறாடா, நான் அவள்கிட்ட பேசிட்டு வரேன், நீ போ.
சரி சரி, நான் முன்னாடி போறேன், நீ பேசிட்டு வா.
ஏய் தாமரை கொஞ்சம் நில்லு.
என்ன காதர்?
நான் உன்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன், நீ ஒண்ணுமே சொல்ல மாட்ற. என்னைய பிடிக்குமா பிடிக்காதா?
அவதான் எத்தனை வாட்டி வந்து கேட்டாலும் உன்னை பிடிக்கலன்னு சொல்றல, பேசாம போக மாட்டியா?
ஏ கருவாச்சி, ஓன்ட்ட ஒண்ணு பேசல சரியா? அமைதியா இரு.
நிலா, நீ எது கோப்படுற? காதர் என்கிட்ட தானே பேசிட்டு இருக்கான், நீ பேசாம நில்லு.
எனக்கு இது தேவையில்லாத விஷயம். உன் பாடாச்சும் அவன் பாடாச்சும், நான் போறேன் போ. எங்க அப்பனே என்னை கருவாச்சின்னு சொன்னது கிடையாது.
ஏ நிலா நில்லுடி.
இவன் யார் என்னை சொல்ல?
ஏ நிலா, ஏய்
ஏய் அவ போனா போட்டும், நீ சொல்லு தாமரை.
காதர், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா ஒரு நல்ல நண்பனா பிடிக்கும். எப்போ அப்படியே இருப்போமே.
நீ நல்லவன்னு சொல்றல, அப்புறம் ஏன் என்ன பிடிக்கல?
பிடிக்கலன்னு சொல்றது வேற, காதல் பிடிக்கலன்னு சொல்றது வேற. ரெண்டையும் ஒன்னா போட்டு குழப்பிக்காத. எனக்கு ஒன்ன பிடிக்கும், ஆனா நீ சொல்ற அந்த காதல் எனக்கு பிடிக்கல.
என்னைய காதல் பண்ண பிடிக்கலையா, இல்ல அந்த காதலே பிடிக்கலையா?
காதல் எப்படி பிடிக்கலன்னு சொல்ல முடியும்? என்னோட அப்பாவை காதலிக்கிறேன், என்னோட ஏரியா மக்களை காதலிக்கிறேன், புதுசா வந்த பிள்ளையார காதலிக்கிறேன், ஏன் உன்னை கூட நான் காதலிக்கிறேன். ஆனா ஒரு நல்ல நண்பனா காதலிக்கிறேன்.
நான் முஸ்லீமா இருக்கிறது தானே விடு, நான் இந்து மதத்துக்கே வந்துடுறேன் சரியா? என்னால நீ இல்லாம வாழவே முடியாது.
ஓ, என்னைய பார்த்ததும் உன்னோட அடையாளத்தை நீ மறைச்ச, அது உனக்கு தப்பா தெரியல. சரி, எனக்காக உன்னுடைய முஸ்லிம் மதத்துல இருந்து ஹிந்துவா மாறன்னு கூட வச்சுக்கலாமே. நாளைக்கு என்னோட அழகான பொண்ணு கிடைச்சிட்டா, இன்னைக்கு ஒரு பொண்ணுக்காக உன் அடையாளத்தை மாத்தின நீ நாளைக்கு என்னையே மாத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஒருத்தன் எந்த அடையாளத்துல பிறக்கிறானோ கடைசி வரை அந்த அடையாளத்துலதான் வாழணும். இததான் என்னோட அப்பா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாரு.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
இதுதான் நம்ம பாரதம். ஜெய் ஸ்ரீராம்.